இப்போ கதை நேரம். கதை கேட்கலாமா?
கேட்கலாமே.
இன்னைக்கு பார்க்க போகிற கதையோட பேர் முடிவில் விரைவு தேவை. ஒரு நாள் ஒரு சிறுத்தை புலி ரொம்ப பசியோட உணவை தேடிட்டு இருந்தது. அப்போது ஒரு கருப்பு மானையும் புள்ளி மானையும் கண்டது. அவை ரெண்டும் மலையடிவாரத்தில் மேய்ஞ்சிட்டு இருந்தது. சிறுத்தை ரொம்ப எச்சரிக்கையோட மலையடிவாரத்துக்கு பக்கத்தில் போச்சு. ஆனால் எதை தாக்குவது என அதுக்கு முடிவெடுக்க தெரியலை. அதே நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மானு ரெண்டும் வேகமாக ஓடிருச்சு. அதே கொஞ்ச நேரம் வேகமாக ஒரே பக்கமாக போயிட்டு இருந்த மான்கள் ரெண்டும் ரெண்டும் ரெண்டு பக்கம் தனித்தனியாக, ஒன்று வலது பக்கமும் ஒன்று இடது பக்கமும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. சிறுத்தை அந்த இடத்துக்கு வந்தது. எதை துரத்தலாம் அப்படின்னு தயங்கி நின்றுருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சரி கருப்பு மானை துரத்தலாம், அதோட இறைச்சி தான் சுவையாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு செய்து அப்புறம் கருப்பு மானை துரத்துது. ஆனால் அதுக்குள்ளே அந்த ரொம்ப தூரம் ஓடி போயிருச்சு. உடனே அந்த சிறுத்தை, அடடா அது வேகமாக ஓடி போயிருச்சே, அதை பிடிக்க முடியாது, பசி வேற அதிகமாக இருக்கே, சரி புள்ளி மானை பிடிக்கலாம் அப்படின்னு தீர்மானித்து மற்ற பாதையில் ஓடுது. அப்படி ஓடும்போது ஓடி போய் பார்த்தா புள்ளிமானு எப்போவோ பஞ்சா பறந்து ஓடிருச்சு. எதை பிடிக்கிறது இதை பிடிக்கிறேன்னு முக்கியமான நேரத்தில் முக்கியமான முடிவு விரைவாக எடுக்கலைன்னா இப்படித்தான் ஆகும்.